8 மணி நேரத்திற்கும் மேலாக ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் விடிய விடிய உடனிருந்த thirumavalavan. bahujan samaj கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை கடந்த வெள்ளிக்கிழமை மாலை அவரது வீட்டு வாசலின் அருகே 5 மர்ம நபர்கள் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்திருக்கக்கூடிய சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் தமிழ்நாட்டில் படுகொலை செய்யப்பட்டிருப்பது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்திருப்பதாக பல்வேறு எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து தமிழக அரசை குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக அந்த கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி தமிழகத்திற்கு வந்திருந்தார். அப்போது வந்திருந்த அவரும் இறுதி அஞ்சலி செலுத்திவிட்டு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை எனவும் சிபிஐக்கு உடனடியாக இந்த வழக்கை மாற்ற வேண்டும் எனவும் கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்துதான் இந்த வழக்கு இந்திய அளவில் பேசுபொருளானது. இந்த நிலையில ஆம்ஸ்ட்ராங் உடல் பள்ளிக்கு கொண்டு வரப்பட்டப்பவும் சரி, அவருடைய வீட்டில் இருந்தப்பவும் சரி, மருத்துவமனையில் இருந்தப்பவும் சரி, விசிகவினுடைய தலைவர் thirumavalavan தொடர்ந்து அவரோடும் அவருடைய குடும்பத்தினரோடும் ரொம்பவே ஆறுதலா இருந்த காட்சிகளை நம்ம பார்த்திருந்தோம். முதல் நாள் அஞ்சலியப்பவும் கூட இருந்தாரு. அதே போல பள்ளியில அவருடைய உடல் வைக்கப்பட்டிருந்த போதும் thirumavalavan காலையிலிருந்தே ஆம்ஸ்ட்ராங் உடல் அருகே கதறி அழுத காட்சிகளை நம்ம பார்த்து கொண்டிருந்தோம். அதே போல இயக்குநர்கள் வெற்றிமாறன், இயக்குநர்கள் ரஞ்சித், மாரி செல்வராஜ் அப்படின்னு தொடர்ந்து விடிய விடிய அவங்க எல்லோருமே கூட இருந்தாங்க. இந்த நிலையில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உடல் எங்க அடக்கம் செய்யணும் அப்படிங்கறத குறித்து விவாதம் எழுந்த பொழுது கடைசி முடிவாக திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய நிலமான பொத்தூர் அப்படிங்கிற பகுதியில தான் அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. பெரம்பூர்ல இருந்து அவருடைய உடல் அங்கு கொண்டு செல்லப்படுவதற்கு சுமார் 5 மணி நேரம் ஆகும் அப்படின்னு கணக்கிடப்பட்ட நிலையில 4:30 மணிக்கு இங்கிருந்து கிளம்பின அவருடைய உடல் வழிநெடுக இருந்த ஆதரவாளர்கள் மற்றும் மழையின் காரணமாக 8 மணி நேரத்துக்கும் பிறகுதான் அங்க போய் சேர்ந்தது. அங்கவும் அவருடைய உடல் மண்ணில் புதைக்கப்படும் வரைக்கும் விசிகவினுடைய கட்சி தலைவர் thirumavalavan அங்க இருந்ததை நம்ம பார்க்க முடியுது. எதிர்கட்சியினர் எல்லோருமே தமிழக அரச குற்றம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட்டணியில் இருந்தும் விசிகவினுடைய தலைவர் thirumavalavan இந்த விஷயத்தை ரொம்பவே கண்டிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கைது செய்யப்பட்டவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு பகிரங்கமா முதல் முதல்ல சொன்னதும் thirumavalavan அவர்கள் தான். கைது செய்யப்பட்ட 8 பேருமே உண்மையான குற்றவாளிகள் கிடையாது. உண்மையான குற்றவாளிகள் யார் அப்படிங்கிறத தொடர்ந்து கண்காணித்து தீவிர விசாரணைக்கு உட்படுத்தி உண்மையான குற்றவாளிகளை கண்டறியணும் அப்படின்னு thirumavalavan சொல்லியிருந்தாரு. தலித் மக்களுக்கான அடையாளமாக தமிழ்நாட்டுல தலித் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக எப்படி thirumavalavan அறியப்படுறாரோ அதே போல ஒட்டுமொத்த இந்திய அளவுல, குறிப்பாக வட இந்தியாவுல தலித் மக்களுக்கான குரலா ஒழிச்சு கொண்டு இருப்பதுதான் பகுஜன் சமாஜ் கட்சி, மாயாவதியினுடைய கட்சி. அதனுடைய ரெப்ரசன்டேஷனா தான் தமிழ்நாட்டுல அந்த கட்சியினுடைய செயல்பாட்டாளராகவும் மாநில தலைவராகவும் ஆம்ஸ்ட்ராங் இருந்து வந்தாரு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடையே இவருக்கு ரொம்பவே வரவேற்பு இருந்தது நம்ம எல்லாருமே கடந்த காலங்களில் பார்த்திருக்கோம். இந்த நிலையில அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த இடத்தை யார் ரீப்ளேஸ் பண்ண போறாங்க? பொறுப்பாளராக ஒருத்தரை நியமிச்சிருந்தாலுமே கூட மக்களினுடைய அன்பையும் நம்பிக்கையையும் பெறுவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். இந்த நிலையில விசிகவினுடைய தலைவர் thirumavalavan விடிய விடிய அவருடைய உடலோடு இருந்தது, அவருடைய குடும்பத்தினரோடு ஆறுதலாக இருந்தது அந்த பகுதி மக்களிடையே சற்று நம்பிக்கையையும் ஆறுதலையும் கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். அதே போல காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, பூவை ஜெகன்மூர்த்தி உள்ளிட்டோரும் திருமாவளவனோடு இணைந்திருந்தாங்க. இந்த நிலையில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய ஆதரவாளர்களுக்கு thirumavalavan ஆறுதலாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது விசிகா தொண்டர்களிடையே ஒரு மிகப்பெரிய நிறைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.